அனைவருக்கும் வணக்கம். நான் படித்த ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். பவித்ராவிற்கு திருமணமாகி 4 வருடங்கள் கடந்திருந்தது. படித்து முடித்த 6 மாதத்தில் திருமணம் முடிந்திருந்தது. அவளது கணவன் பெயர் சதீஷ். அவன் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வந்தான். அவனது ஊதியம் அவர்களது குடும்ப தேவைக்கு போதுமானதாக இருந்தது. அவளுக்கு 2 வயதில் பெண் குழந்தை ஒன்று இருந்தது. அவர்களது வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. அன்றைய தினம் வீட்டிற்கு வந்த சதீஷ் அவளிடம், வேகமா கிளம்பு, முக்கியமான வேலையாக வெளியே செல்ல வேண்டும் என்றான். பவித்ரா ஒரு நிமிடம் மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனாலும் அவன் குரலில் இருந்த கடுமையால் அவள் எதுவும் பேசாமல் அமைதியாக கிளம்பி வந்தாள். அவளை அழைத்து கொண்டு தன்னுடைய பைக்கில் 10 கிலோமீட்டர் சென்ற பிறகு ஒரு பெரிய அபார்ட்மெண்ட்டை அடைந்தனர். பவித்ரா எதுவும் பேசாமல் அமைதியாக வர மனைவியிடம், உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறேன் என்று சொன்னான். அபார்ட்மெண்ட் லிப்டில் சென்று கொண்டிருக்கும் போது மனைவியின் கையில் ஒரு வீட்டினுடைய சாவியை திணித்தான் சதீஷ். புதிதாக அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கி அவளுக்காக பரிசளித்தான். வீட்டின் சாவியை கையில் வாங்கியவுடன் அவளது கை பேரானந்தத்தில் நடுங்க ஆரம்பித்தது. 4வது தளத்தின் மூலையில் அமைந்திருந்தது அந்த வீடு. அந்த வீட்டை சுற்றி பார்த்தவள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். சுற்றி பார்த்துவிட்டு ஓடி வந்து கணவனை கட்டிப்பிடித்து முத்தமிட்டாள். அவள் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. ஆனால் அந்த வீடு அவர்களது மகிழ்ச்சியை குலைக்கும் என்று அப்போது அவர்கள் அறிந்திருக்கவில்லை. ஒரு மாதத்தில் தங்கள் பழைய வீட்டை காலி செய்துவிட்டு புதிய அடுக்குமாடி குடியிருப்பில் வந்து குடியேறினர். அவர்களது வீட்டிற்கு எதிரே இருந்த வீடு பூட்டியே கிடந்தது. அவர்கள் வந்த புதிதில் 2 இளைஞர்கள் குடியிருப்பதாகவும் அவர்கள் எப்போது வீட்டிற்கு வருவார்கள் போவார்கள் என்பது எதுவும் தெரியவில்லை என்றும் மற்ற வீட்டில் குடியிருப்பவர்கள் மூலம் தெரிந்து கொண்டனர். அவர்கள் புதிய வீட்டில் தங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்தனர். 6 மாதங்கள் கடந்த பிறகு பவித்ரா தினமும் எப்போது கணவன் வேலைக்கு செல்வான் என காத்திருக்க தொடங்கினாள். அவன் வேலைக்கு சென்றவுடன் தனது வீட்டை பூட்டிவிட்டு எதிர் வீட்டுக்கு செல்ல ஆரம்பித்தாள். அவள் அங்கு சென்றுவிட்டு மீண்டும் தன்னுடைய வீட்டுக்கு வருவதற்கு 2 மணி நேரம் ஆகிவிடும். கணவனுக்கு சந்தேகம் வராமல் நடந்து கொண்டாள். இது தொடர்கதையானது. அவள் தினமும் அந்த வீட்டுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாள். அன்று வேலை முடிந்து வீட்டுக்கு வந்த சதீஷ் அபார்ட்மெண்ட் வாசலில் இருந்த பணியாளரிடம், வீட்டை கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டும், வந்து பார்த்து கொடுங்கன்னு சொன்னேன். ஆனா ஒரு வாரமா நீங்க வர்ற மாதிரியே தெரியலையே என்றான்.
ஐயா, நான் 3 நாள் வந்து பார்த்துட்டேன், கதவு பூட்டியே இருக்கு, நான் என்ன பண்ண முடியும்? காலையில் 6 மணிக்கு வேலைக்கு வர நான் மதியம் வரைக்கும் தான் இருப்பேன், அப்புறம் என்னோட வீட்டுக்கு போயிடுவேன். அப்படி இருக்கும்போது நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? இன்னைக்கு கூட அவசரமா ஒரு வீட்டுல இருந்து போன் பண்ணாங்க, அதான் இந்த நேரத்துல வந்திருக்கேன் என்றார். என்ன சொல்றீங்க? என் மனைவி வீட்டுல தானே இருக்கா என்றான். அது எனக்கு தெரியாதுயா, வீடு பூட்டி கிடந்தது, நாளைக்கு வேணும்னா நான் வரேன், கதவை திறந்து வைக்க சொல்லுங்க என்றார். சரி என்று சொல்லிவிட்டு பலத்த யோசனையுடன் லிப்ட் வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தான் சதீஷ். அவன் முகம் வாட்டமாக இருப்பதை பார்த்த பவித்ரா, என்னாச்சு, உங்க முகம் ஏன் வாடி இருக்கு என்றாள். வீட்டை சுத்தம் பண்ற வேலை இருக்குன்னு கிளீன் பண்றவரை வர சொல்லி இருந்தேன், அவர் வந்தப்ப நீ வீட்டுல இல்லையாமே என்று கேட்டான். என்னங்க சொல்றீங்க, அவர் இந்த பக்கமே வரவே இல்லையே என்றாள். அவனோ வீட்டை பூட்டிட்டு தினமும் எங்க போற என்று கேட்டான். அவளுக்கு உள்ளுக்குள் மனம் படபடவென்று அடித்து கொண்டது. ஆனால் அவள் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பக்கத்துல ஏதாவது கடைக்கு போயிருப்பேன் என்று சொன்னாள். தினமும் கடைக்கு போறியா என்று கேட்டான் சதீஷ். ஏங்க, நீங்க பேசுறது என்னை சந்தேகப்படுற மாதிரி இருக்கு என்றாள். இல்லை இல்லை, தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். ஆனாலும் மனதுக்குள் அவளை கண்காணிக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டான். 2 நாள் கழித்து அலுவலகத்திற்கு கிளம்பி செல்வது போல் வீட்டிலிருந்து கிளம்பி சென்றான். அபார்ட்மெண்ட் அருகில் இருக்கும் காஃபி ஷாப்பில் சென்று அமர்ந்து கொண்டான். 1 மணி நேரத்திற்கு மேலானது. வீட்டுக்கு மீண்டும் திரும்பி வந்தான். ஆனால் பவித்ராவோ கணவன் வெளியே சென்றவுடன் எதிர் வீட்டுக்கு சென்று விட்டாள். கணவனுக்கு தன் மீது சந்தேகம் வந்துவிட்டதை தெரிந்து கொண்டவள் 1.5 மணி நேரத்திலேயே தன்னுடைய வீட்டிற்கு திரும்பி வந்துவிட ஆரம்பித்திருந்தாள். அன்றும் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து தன் வீட்டிற்கு முன் இருக்கக்கூடிய வராண்டாவில் நிற்கும் போது லிப்டில் வந்தான் சதீஷ். வீட்டை பூட்டிவிட்டு வராண்டாவில் பவித்ரா நிற்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். அவளோ சதீஷை பார்த்தவுடன் அப்படியே உறைந்து போய் நின்றாள். அவன் அவளது அருகில் வந்து சாவியை வாங்கி வீட்டை திறந்து உள்ளே சென்றான். பின்னாலேயே உள்ளே வந்தாள் பவித்ரா. அவன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். அந்த அமைதிக்கு பின்னால் இருந்த பெரிய சம்பவத்தை அவள் எதிர்பார்க்கவில்லை. அவன் அடுத்த நாள் வேலைக்கு செல்லும் போது பவித்ராவை வீட்டுக்குள்ளேயே வைத்து பூட்டிவிட்டு சாவியை கையோடு எடுத்து சென்றான். ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த பவித்ராவின் முகத்தில் சோகம் படர்ந்திருந்தது. ஆனால் கணவனிடம் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. பவித்ரா வீட்டில் பூட்டி வைக்கப்பட்ட செய்தி அபார்ட்மெண்ட் முழுக்க பரவியது. சதீஷை கொடுமைக்காரன் என்றும் மிகவும் மோசமானவன் என்றும் பலவிதமாக பேசத் தொடங்கினர். ஒரு வாரம் ஆன பிறகும் ஏன் என்னை உள்ளே வைத்து பூட்டிவிட்டு செல்கிறீர்கள் என்று அவள் கேட்கவில்லை.
அன்று வேலை முடிந்து வரும்போது அபார்ட்மெண்ட் வாட்ச்மேன், தம்பி, என்னதான் பொண்டாட்டி தப்பு செய்தாலும் இப்படி வீட்டுக்குள்ள பூட்டி வைக்கலாமா? ஏதாவது ஒன்று நடந்துவிட்டால் என்ன செய்வது என்றார். அதிர்ந்து போனான் சதீஷ். உங்களுக்கு எப்படி தெரியும் என்றான். என்ன தம்பி, அபார்ட்மெண்ட் முழுக்க உங்களை பத்தி தான் பேசுறாங்க என்றார். பலத்த யோசனையுடன் வீட்டிற்கு வந்த சதீஷ், ஏண்டி உன்னால இந்த அபார்ட்மெண்ட்ல இருக்க எல்லாரும் என்ன தப்பா பேசுறாங்க என்றான். நான் என்ன பண்ணேன்? நீங்க செய்த காரியம் அப்படி. பொண்டாட்டி மேல நம்பிக்கை இல்லாமல் இப்படி பூட்டி வைத்தால் அப்படித்தான் பேசுவார்கள் என்றாள். நீ எங்க போறேன்னு எனக்கு தெரியட்டும், அப்புறம் இருக்கு என்று கத்தினான். அவளை வீட்டில் பூட்டி வைப்பதை நிறுத்தினான். அடுத்த நாள் வேலைக்கு செல்லும் போது கதவை பூட்டாமல் விட்டு சென்றான். ஆனால் அந்த அபார்ட்மெண்டின் பணியாளர் ஒருவரை அவளை கண்காணிக்குமாறு சொல்லிவிட்டு சென்றிருந்தான். அவள் அன்று எதிர் வீட்டுக்கு செல்லாமல் தன்னுடைய வீட்டிலேயே இருந்து கொண்டாள். ஆனால் அடுத்த நாள் அவளால் அங்கு செல்லாமல் இருக்க முடியவில்லை. அவள் எதிர் வீட்டுக்கு செல்லும் போது அந்த பணியாளர் அதை பார்த்து கொண்டிருந்தார். சதீஷுக்கு தகவல் தெரிவித்தார். சதீஷ் வேகமாக அலுவலகத்திலிருந்து கிளம்பி வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். அவனுடைய வீட்டிற்கு எதிர் வீட்டின் வாசலில் நின்று கதவை தட்டினான். கதவை திறந்த பவித்ரா சதீஷை பார்த்தவுடன் கண்களில் கண்ணீர் பெருக நின்று கொண்டிருந்தாள். சதீஷ் உள்ளே எட்டி பார்த்துவிட்டு வீட்டிற்கு அவளை இழுத்து வந்தான். வீட்டிற்கு வந்தவள் கண்ணீருடன் படுக்கையில் விழுந்தாள். அன்று இரவு முழுவதும் அவள் தூங்கவே இல்லை. அவள் மனதில் பழைய எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. பவித்ரா கல்லூரி படிப்பை முடித்தவுடன் அவளுக்கு திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினார்கள் அவளது பெற்றோர்கள். அவளுடைய அம்மா சித்ராவும் அப்பா குமரவேலும் அவர்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு வரனை பார்க்க தொடங்கினார்கள். பவித்ராவின் வற்புறுத்தலின் பேரில் சதீஷ் நேரடியாகவே அவளது வீட்டுக்கு வந்து அவளுடைய பெற்றோரிடம் பேசினான். ஆனால் அவர்கள் அவனை அவமானப்படுத்தி அனுப்பினார்கள். எங்களுடைய அந்தஸ்து எங்க இருக்கு, உன்னோட அந்தஸ்து எங்க இருக்கு? காலேஜுக்கு போய் இதே வேலையாதான் அலைஞ்சிருப்பான் போல, பணக்கார பொண்ணா பார்த்து பிடிக்கணும்னு திரிஞ்சிட்டு இருந்திருப்ப போலயே என்று வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினார் குமரவேல். பவித்ராவிற்காக அவர்களை எதிர்த்து எதுவும் பேசாமல் அங்கிருந்து வெளியேறினான் சதீஷ். பவித்ரா தனது பெற்றோர் மீது மிகவும் அதிருப்தி அடைந்தாள். நல்ல வேலையில் இருந்தும் சதீஷை அவர்கள் நிராகரித்ததை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வீட்டை விட்டு வெளியேறுவது என்று முடிவெடுத்தாள். சதீஷும் அதற்கு உடன்பட இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்டனர். திருமணம் முடிந்த பிறகு ஒரு வாரத்தில் பவித்ரா அவளுடைய அம்மாவிற்கு தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தாள். அப்போது வீட்டிற்குள் வந்த சதீஷ் அவளிடம் இருந்து போனை பிடுங்கி, நீ எப்படி அவர்களிடம் பேசலாம் என்று கடுமையாக திட்ட ஆரம்பித்தான். சதீஷ் இப்படி நடந்து கொள்வான் என்று அவள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை.
என்னை அவமானப்படுத்தி அனுப்பி வைத்தார்கள். எந்த விதத்தில் நான் அவர்களுக்கு குறைவாகி விட்டேன்? நீ என்னுடன் வாழ வந்துவிட்டாய். அவர்களோடு எந்த உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்களை ஏற்றுக்கொள்வதாக சொன்னாலும் நான் எப்போதும் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று உறுதியாக சொல்லி வைத்தான். பவித்ராவின் குடும்பத்தைப் போலவே சதீஷின் குடும்பத்திலும் காதலுக்கு கடுமையாக எதிர்ப்பை தெரிவித்திருந்தனர். அவன் எவ்வளவோ சமாதானம் செய்தும் அவர்கள் ஒத்துக்கொள்வதாக இல்லை என்றவுடன் பவித்ராவை கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டு தனியாக வந்து வாழ ஆரம்பித்தனர். திருமணமான புதிதில் அவனது ஊதியம் அவர்கள் குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமானதாக இல்லை. அதன் பிறகு அவனுடைய கடின உழைப்பால் அடுத்தடுத்து ஏற்பட்ட பதவி உயர்வால் இன்று நல்ல நிலையை அடைந்திருந்தான் சதீஷ். சதீஷ் புதிதாக வீடு வாங்கிய புதிதில் பவித்ராவின் அப்பா குமரவேல் இறந்ததாக தகவல் வந்தது. பவித்ரா சென்று பார்க்க வேண்டும் என்று அழுதாள். ஆனால் சதீஷ் போகக்கூடாது என்று விடாப்பிடியாக இருந்தான். அவர்கள் மீதான தீராத கோபம் சதீஷின் மனதில் ஆழ பதிந்திருந்தது. ஒரு கட்டத்தில் சதீஷை மீறி அப்பாவின் இறப்பிற்கு சென்றே தீருவேன் என்று முடிவெடுத்து கிளம்பினாள் பவித்ரா. அவள் மட்டும் அப்பாவை சென்று கடைசியாக பார்த்துவிட்டு வந்தாள். அவள் சென்றதை முதலில் கடுமையாக எதிர்த்த சதீஷ் வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கொண்டான். ஆனால் அவளுடைய அம்மாவிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை எதுவும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கடுமையாக எச்சரித்திருந்தான். அப்படிப்பட்ட சூழலிலேயே எதிர் வீட்டில் அவன் பவித்ராவினுடைய அம்மாவை பார்த்தான். அதிர்ந்து போனான். பவித்ராவை பார்த்து, உன்னுடைய அம்மா எப்படி இங்கே வந்தார் என்று கேட்டான். அப்படியே இங்கே குடி வந்திருந்தாலும் என்னை கேட்காமல் எப்படி நீ அவர்கள் வீட்டுக்கு போகலாம் என்று அவளிடம் சண்டை போட ஆரம்பித்தான். நடந்த அனைத்தையும் சொல்ல ஆரம்பித்தாள் பவித்ரா. அப்பா இறந்து போன பிறகு அம்மா தனியாக சிரமப்பட்டதாகவும் அவர்களுடைய கடைசி காலத்தில் என்னுடன் இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பியதால் வேறு வழி இல்லாமல் அவர்களை அழைத்து வந்து நம்முடன் வைத்துக் கொள்ளலாம் என்று நான் முடிவு செய்தேன். அதற்காகவே அன்றொரு நாள் நான் உங்களிடம் என்னுடைய அம்மாவை பற்றி பேசுவதற்காக முயற்சி செய்தேன். ஆனால் நீங்கள் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை காது கொடுத்து கூட கேட்க தயாராக இல்லை. என்னுடைய அம்மா என்னுடன் வந்து இருப்பதற்கு நீங்கள் எப்படியும் சம்மதிக்க மாட்டீர்கள் என்பதால் என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்போதுதான் நம்முடைய வீட்டிற்கு எதிர் வீட்டில் இருந்த இளைஞர்கள் கடந்த 2 மாதத்திற்கு முன்பு வீட்டை காலி செய்துவிட்டு சென்றதை அறிந்தேன். உடனடியாக என் அம்மாவுக்கு தகவல் தெரிவித்து அவர்களுடைய வீட்டை விற்றுவிட்டு இந்த அபார்ட்மெண்ட்டை வாங்கி இங்கே குடிவருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தேன்.
அம்மா என்னுடனும் நம்முடைய குழந்தையோடும் கொஞ்ச நேரம் செலவிடுவதால் நிம்மதியாக இருக்கிறார்கள். மேலும் அவர்களால் சமைக்க கூட முடியாத நிலையில் இப்போது இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் வேலைக்கு கிளம்பி சென்றவுடன் நான் அங்கு சென்று அவர்களுக்கு சமைத்து கொடுத்துவிட்டு மற்ற வேலைகளையும் பார்க்க ஆரம்பிப்பேன். நான் சென்ற பிறகுதான் அவர்கள் காலை உணவை சாப்பிடுவார்கள் என்று கண்ணீருடன் சொன்னாள். மதிய சாப்பாட்டையும் இரவு சாப்பாட்டையும் செய்து வைத்துவிட்டு வந்து விடுவேன். ஒரு வாரம் என்னை உள்ளே வைத்து பூட்டிய போது பக்கத்து வீட்டில் சொல்லி என் அம்மாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன் என்று சொல்லி முடித்தாள். அவள் கண்களில் கண்ணீர் வடிய தன் அம்மாவை பற்றி பேசிக் கொண்டிருந்த போதும் அவன் மனம் கல்லாகவே இருந்தது. நீ என்னை கேட்காமல் இந்த முடிவெடுத்தது தவறு. என்னை கேட்காமல் அவர்கள் வீட்டிற்கு தினமும் சென்றது தவறு. இப்போதே இதற்கு ஒரு முடிவு கட்டுகிறேன். இந்த வீட்டை விட்டுவிட்டு வேறு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கே செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்கிறேன் என்று கூறினான். கோபமாக வீட்டை விட்டு வெளியேறினான். மாலையில் அவன் வீட்டிற்கு வந்தவுடன் அவன் காலில் விழுந்து பவித்ரா கதறி அழுதாள். என் அம்மா அப்பா செய்தது தவறாக இருந்தாலும் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக் கூடாதா என்று கெஞ்சினாள். ஆனால் அவன் மனம் இறங்குவதாக இல்லை. அவர்கள் பேசிய வார்த்தைகள் அவன் மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. புதிதாக வீடு பார்க்க ஆரம்பித்தான். அலுவலகத்திற்கு அருகிலேயே வீடு வாடகைக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று முடிவு செய்தான். பவித்ரா தன்னுடைய முடிவை எடுக்கக்கூடிய சூழலுக்கு வந்தாள். அன்று வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த சதீஷிடம், நான் உங்களோடு வாழ தயாராக இல்லை, எனக்கு விவாகரத்து கொடுத்து விடுங்கள். நான் என் அம்மாவோடும் என் குழந்தையோடும் என் மீதி வாழ்க்கையை வாழ்ந்து கொள்கிறேன் என்றாள். அவன் மறுப்பேதும் சொல்லாமல் கண்டிப்பாக உடனே விவாகரத்துக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அப்படியே வெளியே சென்று வக்கீலை சந்தித்து விவாகரத்து பத்திரத்தோடு வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். பத்திரத்தில் ஏற்கனவே சதீஷ் தயாராக கையெழுத்தை போட்டு வைத்திருந்தான். பவித்ராவிடம் உடனடியாக கையெழுத்து போடு என்றான். கையெழுத்து போட்டுவிட்டு நீ உன்னுடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு தாராளமாக இந்த கணமே இந்த வீட்டை விட்டு வெளியேறலாம் என்றான். அப்போது அவர்களுடைய வீட்டின் காலிங் பெல் ஒலித்தது. பவித்ரா சென்று கதவை திறக்க முற்பட சதீஷ் அவளை தடுத்து நிறுத்திவிட்டு வேகமாக சென்று அவன் கதவை திறந்தான். பவித்ராவின் அம்மா சித்ரா நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்தவுடன் அவனது கோபம் இன்னும் அதிகமாகியது. எதற்காக இங்கு வந்து இப்படி நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கத்திவிட்டு கதவை வேகமாக சாத்தினான். தன்னுடைய அம்மாதான் வெளியே நின்று கொண்டிருந்தார் என்பதை அறிந்த பவித்ரா வேகமாக கதவை திறந்து கொண்டு ஓடி சென்று அவரை கட்டிக்கொண்டாள். அவரோ காலையிலிருந்து எதுவுமே சாப்பிடல, தலையெல்லாம் சுத்துது, நீயும் வீட்டுக்கு வரவே இல்லை என்றார். பவித்ராவிற்கு மனம் வலித்தது. வேகமாக அவரை அழைத்து கொண்டு அவருடைய வீட்டிற்கு அழைத்து வந்தாள்.
வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து அம்மாவுக்கு உணவு தயாரித்து கொடுத்தாள். அவள் தன்னுடைய வீட்டிற்கு செல்ல போவதில்லை, தன்னுடைய அம்மா வீட்டிலேயே வாழ முடிவெடுத்திருந்தாள். ஆனால் அவரோ, பவிமா, என்ன வேணா எங்கேயாவது முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுட்டு நீ உன் கணவனோடு நிம்மதியா வாழ வேண்டியதுதானே. நான் இப்படி உன்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய பாரமாக வந்து நிற்கிறேன் என்று நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு என்றார். அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவரை தூங்க வைத்தாள் பவித்ரா. கோபத்தில் தான் விவாகரத்து வேண்டும் என்று கேட்டால் எப்படியும் வீட்டிற்கு வந்து விடுவாள் என்று நினைத்து காத்து கொண்டிருந்தான் சதீஷ். ஆனால் அவள் இரவு முழுவதும் வரவில்லை. அவன் தன் மனைவியை மட்டுமே தன்னுடைய உலகமாக நினைத்திருந்தான். பவித்ரா இப்படி செய்வாள் என்று அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவள் தன்னுடையவள் என்பதில் அவன் உறுதியாக இருந்தான். அதனால் மனைவியை அவன் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. அவனால் அவளது உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியவில்லை. தான் சொல்வது மட்டுமே சரி என்று பிடிவாதமாக இருந்தான். 2 நாட்களாகியும் பவித்ரா தன்னுடைய வீட்டிற்கு வரவில்லை என்றவுடன் கோபத்தில் அவள் கையெழுத்து போட்டு கொடுத்த விவாகரத்து பத்திரத்தை எடுத்து வக்கீலிடம் கொண்டு போய் கொடுத்து வழக்கு தாக்கல் செய்தான். இனி பவித்ரா என்ற ஒருத்தி என்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் வேண்டாம் என்று தீர்மானமாக முடிவெடுத்தான். ஆனால் மனதில் விவாகரத்து வழக்கு கோர்ட்டுக்கு சென்றால் மனைவி மீண்டும் வந்து விடுவாள் என்று நினைத்து கொண்டான். மனைவியை பயமுறுத்தவே இவ்வாறு செய்தான். வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்தபோது நீதிபதி பவித்ராவிடமும் சதீஷிடமும் நீங்கள் பிரிய விரும்புகிறீர்களா என்று தனித்தனியாக கேட்க ஆரம்பித்தார். முதலில் பவித்ராவை பார்த்து, உங்களுக்கு இவருடன் வாழ விருப்பமா என்று கேட்டார். அவளோ, என்னால் இவரோடு வாழ முடியாது என்று திட்டவட்டமாக பதிலளித்தாள். அவள் கூறியதை கேட்டு சதீஷ் அதிர்ந்து போனான். அவன் நினைத்தது நடக்காமல் மனைவி விவாகரத்து தர சம்மதித்ததை நினைத்து நொறுங்கினான். அவனுடைய கண்கள் கலங்கியது. நீதிபதி சதீஷை பார்த்து, இவரை பிரிவதற்கு உங்களுக்கு சம்மதமா என்று கேட்டார். சற்று யோசித்தவன், இல்லை, எனக்கு சம்மதம் இல்லை, விவாகரத்து கொடுக்க சம்மதம் இல்லை என்றான். அப்படியென்றால் எதற்காக பிரிவதாக வழக்கு தாக்கல் செய்தீர்கள்? போய் சேர்ந்து வாழ்வதற்கான வழிகளை பாருங்கள் என்று சொல்லிவிட்டு வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்த பவித்ரா சதீஷை திரும்பி கூட பார்க்காமல் சென்று கொண்டிருந்தாள். வேகமாக ஓடி வந்தவன் அவள் கையை பிடித்து இழுத்து, என்னை பிரிந்து நிம்மதியாக வாழ நினைக்கிறாயா? என் மீதான அன்பு காதல் அனைத்தும் பொய்தானா என்று கேட்டான். உங்கள் மீதான அன்பு காதல் அனைத்தும் உண்மைதான். அது எவ்வளவு பெரியது என்றால் என் அம்மா அப்பாவை தூக்கி எறிந்துவிட்டு வரும் அளவுக்கு பெரியது. ஆனால் அதே நேரத்தில் என் அம்மா கடைசி காலத்தில் அனாதையாக இருக்கும்போது அவரை சென்று பார்க்க கூடாது என்று சொல்லும் உங்களுடைய மனம் எப்படிப்பட்டது என்று நீங்கள் தான் யோசித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள்.
2 நாட்களுக்கு பிறகு எதிர் வீட்டில் காலிங் பெல் ஒலித்தது. பவித்ரா குளித்துக் கொண்டிருக்க அவளுடைய அம்மா சித்ரா வந்து கதவை திறந்தார். வெளியே சதீஷ் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்தவுடன் உள்ள வாங்க என்றார். அவன் அப்படியே அவருடைய காலில் விழுந்து, அம்மா என்னை மன்னித்து விடுங்கள் என்றான். தம்பி எழுந்திரிங்க, எதுக்கு இப்படி காலில் விழுகிறீங்க என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போது குளித்து விட்டு வெளியே வந்தாள் பவித்ரா. ஓடி வந்து தன்னுடைய கணவனை கட்டிக்கொண்டாள். அதன் பிறகு சதீஷுடைய வீட்டிலேயே அனைவரும் ஒன்றாக வாழ ஆரம்பித்தார்கள். எதிர் வீடு வாடகைக்கு விடப்பட்டது. அவர்களது வாழ்க்கையில் நிம்மதி மீண்டும் திரும்பி வந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.